அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு உண்மை நிகழ்வு. ஓய்வு. ராக்ஃபெல்லர் அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரர். அவர் 50 வயதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு நாள் விமானத்தில் பயணிக்கிறார். அப்போ பக்கத்தில் ஒரு 20 வயது ஒரு இளைஞன். அவர் விமான பயணத்தில் கூட தன்னுடைய தொழில் சார்ந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார், செஞ்சுக்கிட்டே இருக்கார். இவன் பக்கத்தில் உட்காந்து அவரே பார்த்துக்கிட்டே இருக்கான். இவ்வளோ வயதானவராக இருக்கார், ஒரு பயணத்தில் கூட ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காரு, இவர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக பேச்சு கொடுக்குறாரு. ஐயா நீங்கள் யார் அப்படின்னா அவர் சாதாரணமாக சொல்கிறாரு, நான் தாங்க ராக்ஃபெல்லர், ஒரு பெரிய பணக்காரன், இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ராக்ஃபெல்லர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், நீங்கள் இவ்வளோ பெரிய புகழோட உச்சத்தில் இருக்கீங்க, நிறையா பணம் சம்பாதிச்சிருக்கீங்க, இப்போ இந்த சின்ன பயணத்தில் கூட நீங்கள் வேலை பார்க்கணுமா, ஓய்வு எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறேன். இப்போ அவர் அவன்கிட்ட சொன்னார், தம்பி என்கிட்ட இல்லாத ஒரு பெரிய பொக்கிஷம் ஒன்று இருக்கு அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியமாக போச்சு. இவ்வளோ பெரிய பணக்காரர்கிட்ட இல்லாத நம்மகிட்ட என்ன இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உனக்கு வயசு 20, எனக்கு வயசு 60. இந்த இளமை இருக்கு இல்லையா, இது என்கிட்ட இல்லை, உன்கிட்ட இருக்குது. அந்த இளமை இருக்கிறது பெரிய விஷயம், அதை நீ வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஓய்வுன்னு சொன்ன பார்த்தியா, இப்போது நான் வந்து நல்ல உயரமான புகழில் இருக்கேன், நல்ல பணக்காரனாக இருக்கேன், தொழில்துறையில் பெரிய ஆளாக இருக்கேன், உண்மைதான். ஆனால் இதுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், எல்லாம் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு நான் ஓய்வு எடுத்தேன்னா அது வந்து பெரிய தவறாயிரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம விமானத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம். விமானத்தினுடைய அந்த ஓட்டுநர், விமானி, பைலட் கஷ்டப்பட்டு விமானத்தை இயக்கி மேலே கொண்டு வந்து நல்லா பறந்துக்கிட்டு இருக்கு. உயரத்துக்கு வந்துருச்சு, இனிமேல் தேவையில்லைன்னு சொல்லி அவரால் இன்ஜின் அமர்த்த முடியுமா? அப்படி இன்ஜின் அமர்த்தினா என்ன ஆகும்? எல்லாரும் விபத்துக்குள்ளாகுவோம். அதனால் நம்ம முழுசாக போய் இறங்குற வரைக்கும் எப்படி இன்ஜின் தேவையோ அதே போல் நம்ம வாழ்நாள் முழுவதும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் முடிஞ்சிருச்சு ஓய்வு எடுக்கலாம்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து உயர்ந்த நிலை கிடைக்காது. நீ நல்ல இளமையாக இருக்க, உன்னுடைய இளமையை சரியாக பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற. நன்றி.